நாங்கள் வந்து எப்படின்னா அந்த பிளேட்டை ட்ரெஸ் நல்லா இருந்துச்சுன்னா நான் வாங்கி மாற்றி போட்டுக்குவேன். என்னட்ட ட்ரெஸ் நல்லா இருந்துச்சுன்னா அந்த பிளேட்டை கொடுத்து மாற்றி போட்டுக்குவோம். சின்ன வயசுலேருந்தே அப்படி தான். நானும் எங்கள் அக்காங்க எல்லாருமே அந்த மாதிரி தான். வந்து இல்லை வீட்டில் வந்து தான் நானே பார்த்தேன். சரி அந்த கொலுசுக்கு சொர போட்டுடலாம், அப்படி இல்லைன்னா மாற்ற முடிஞ்சிச்சு அப்படின்னா கொலுசு வந்து மாற்றிட்டு வந்துடலாம். ஏ ரியாக்ஷன் உட்கார.
சரிடா, நீ எதுக்கு பிளான் பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சு வச்சு அதை தொலைச்சிட்டு இப்போ வந்து புது கொலுசு.
ஏ சத்தியமாக நான் தொலைக்கலைங்க.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா, என்னோட தாய் மாமா பொண்ணு வந்து திண்டுக்கல் வந்திருக்காங்க. அவங்க ஊர் திருவிழா, அதனால துணி எடுக்கிறதுக்காக வந்திருக்காங்க. அவங்க அவங்களோட கவரிங் செட் என்கிட்ட இருந்தது, சேலையும் என்கிட்ட இருந்தது. நாங்கள் வந்து எப்படின்னா அந்த பிளேட்டை ட்ரெஸ் நல்லா இருந்துச்சுன்னா நான் வாங்கி மாற்றி போட்டுக்குவேன். என்னட்ட ட்ரெஸ் நல்லா இருந்துச்சுன்னா அந்த பிளேட்டை கொடுத்து மாற்றி போட்டுக்குவோம். சின்ன வயசுலேருந்தே அப்படி தான். நானும் எங்கள் அக்காங்க எல்லாருமே அந்த மாதிரி தான். அது மாதிரி திருவிழாவுக்கு போயிருந்தப்ப நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் வந்து தூக்கிட்டு வந்துட்டேன் அந்த பிளேட்டை இருந்து. அந்த சேலையும் நம்ம வந்து சேலை நல்லா இருக்கும், ஆனால் ப்ளவுஸ் வந்து பத்தலை. அதனால நான் அந்த பிளேட்டை ரிட்டன் கொடுக்க போகிறேன். கவரிங் செட்டு அப்புறம் அந்த பிள்ளையோட சேலை அந்த பிளேட்டை கொடுத்துட்டு நம்ம வந்து நகை சீட்டு கட்ட போகிறோம். நகை சீட்டு கட்டிட்டு நான் வந்து ஷூட்டுக்கு போயிட்டு வந்திருந்தேன் இல்லையா. ஷூட்டுக்கு போகும்போது கொலுசு போட்டு போயிருந்தேன். வரும்போது அவங்க அந்த காஸ்டியூமுக்கு வந்து நான் போட்டிருந்த கெட்டப்புக்கு வந்து அந்த கொலுசை வந்து கழட்ட சொல்லிட்டாங்க. அதனால கழட்டி கோ டைரக்டர்கிட்ட வந்து கொடுத்துருந்தேன். அவங்க வந்து சொரையை வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. சொரை வந்து இல்லை வீட்டில் வந்து தான் நானே பார்த்தேன். சரி அந்த கொலுசுக்கு சொரை போட்டுடலாம், அப்படி இல்லைன்னா மாற்ற முடிஞ்சிச்சு அப்படின்னா கொலுசு வந்து மாற்றிட்டு வந்துடலாம். ஏ ரியாக்ஷன் உட்கார.
சரிடா, நீ எதுக்கு பிளான் பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சு வச்சு அதை தொலைச்சிட்டு இப்போ வந்து புது கொலுசு.
ஏ சத்தியமாக நான் தொலைக்கலைங்க.
சரி சரி சரி, நீ நடத்து.
சரி பார்க்கலாம்.
ம்,
ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க வீடியோவில் போகலாம்.
தம்பி வந்து விட்டுட்டு தான் போகிறோம். தம் இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஒன்றாயிடுச்சு, ஒன்றரை ஆயிடுச்சு.
ஒன்றரை மூன்றரைக்கு மூணு மணிக்கு இங்கே வரணும் மறுபடியும்.
மூணு மணிக்கு இங்கே வரணும். ஆயா இருந்தாங்கன்னா சொல்லிட்டு போகலாம், அப்படி இல்லைன்னா நம்ம வரணும். தம்பி பள்ளிக்கூடத்தில் இருக்கேன், மூணு மணிக்கு போய் கூட்ட வந்துடுறியா? நாங்கள் திண்டல் போகிறோம். மறந்துடாத, எங்கிட்டு போயிடாதாயா, மறந்துடாத மறந்துடாத. அப்புறம் பிள்ளை ஒரு ஆளா இருப்பேன். ஆ அரிசி கடை இருக்காமே, அங்க இருக்காளையா. பஸ் ஏறுற இடத்துல அரிசி கடைக்கு பக்கத்துல இருக்காளே. அரச மரத்தடி பக்கத்துல பஸ் ஏறுவோம்ல, அங்கனக்குள்ள அரிசி கடை இருக்குமேனா அங்கனக்குள்ள இருக்கேன்னால.
அதுதான்ல
இப்பதான் அந்த பிள்ளை வந்துட்டு இருக்காளையாம். பஸ் ஸ்டாண்டுக்கிட்டே நெல்லு அப்படின்னால, சரி சாரி பஸ் ஸ்டாப்புக்கிட்டே நெல்லு அப்படின்னால. காணோம்.
அரிசி கடைக்கிட்ட நிற்க சொன்னால அங்கே இல்லை, எங்கெல்லாம் இருக்குன்னு சொல்லி கேட்டோம். என்ன கடையில் என்ன வாங்கிட்டு அந்த சந்துக்குள்ளே வந்துட்டு இருக்கேன் அப்படின்னால, அதனால நாங்களும் இப்போ அந்த பிள்ளை பிடிக்கிறதுக்காக போயிட்டு இருக்கோம். இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டோம். கையை தூக்கு அப்படி அந்த பிள்ளைய என்னன்னு கன்ஃபார்ம் பண்றதுக்காக கையை தூக்க சொன்னேன். எங்க வீட்டுக்காரர் கையை தூக்கு காலை தூக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு ஸ்கூல் பிள்ளைகளாட்டம் அப்படிங்கிறாரு. நகை கடை வந்து வந்துட்டோம் நகை சீட்டு கட்டுறதுக்காக. சரியா? நான் வந்து கம்மங்கூழ் கேட்டேன். என்னை வந்து கம்மங்கூழ் குடிக்க விடாம இங்க அதனால கண்டுபிடிச்சோம். ஆ மொத்தம் ஏதாச்சும் நான் பிடிக்கணும். நம்ம வந்து திண்டுக்கல் போயிட்டு வந்துட்டோம். இப்போ தான் வீட்டுக்கு வந்து வந்தோம். வந்தோடனே நம்ம போயிட்டு இருக்கும்போதே வாடகைக்கு வந்து ஃபோன் போட்டாங்க. அதனால கருவாவில் போக முடியலன்னு சொல்லிட்டு டாடா ஏசி வந்து வேற ஒருத்தவங்க வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அதனால வண்டியை பார்க்க போயிருக்காரா இல்லை எங்கே போயிருக்காருன்னு தெரில. வந்தோடனே என்னை இறக்கி விட்டு அப்படியே போயிட்டாரு. மணி பார்த்தீங்கன்னா ரெண்டு நாற்பது. நம்ம வந்து ஒன்றரைக்கு தான் போனோம். ரெண்டு நாற்பதுக்கெலாம் வீட்டுக்கு வந்துட்டோம். ஏன் அப்படின்னா போனோம், மகாட்டை வந்து கொடுத்தோம். கொடுத்துட்டு கொலுசு சொரம் மாற்றலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். அப்படி இல்லைன்னா கொலுசே எடுக்கிற மாதிரி பிளானில் தான் நான் வந்து போனேன். அவர் வந்து வாய்ப்பே இல்லை அப்படின்ட்டாரு. அதனால் சொரை வந்து எடுத்துகிட்டு வந்தோம். ரெண்டு கிராம் சொரை இரநூறுவாயாம், ஒக ரேட்டு. அதனால் அவனுக்குள்ளே இருந்தால் சண்டை வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் செல்லை கொடுத்துட்டு பர்ஸை கொடுத்துட்டு நீ போய் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. ஏன்னா நம்மக்கிட்ட வாங்கும்போது அவங்க வந்து எண்பது ரூபா அறுபத்தி மூணு ரூபா அந்த ரேட்டில் தான் வாங்குறாங்க. ஆனால் அதே பழசு தான் அதே பழசு தான் கொடுக்குறாங்க. அதே ரேட்டுக்கு இன்னைக்கு ரேட்டுக்கு தான் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி கொடுத்தாங்க. அதனால் அவருக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் சண்டை வர மாதிரி இருந்துச்சு. அதனால் அவர் நீ பர்ஸை கொடுத்துட்டு பர்ஸை வச்சுட்டு போகிறேன், காசு எடுத்து கொடுத்துட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கிட்டார். சரிங்க அப்படின்ட்டேன் நான். அதுக்கப்புறம் தங்கமயில போய் நகைச்சீட்டு கட்டலான்ட்டு போகிறேன். போனதுக்கப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வருது, ஐயோ அந்த பிள்ளைக்கு மகா பிள்ளைக்கு கொடுத்த பையிலே நம்ம வந்து நகைசீட்டு புக்கை வந்து வச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். எங்கள் வீட்டுக்காரர் என்னை ஒரு பார்வை பார்த்தாரு. இல்லைங்க உண்மையிலேயே நான் தெரியாமல் தான் வச்சுட்டேன். ஆனால் பைய கொடுக்கும்போதே நான் அந்த பிள்ளைகிட்ட சொன்னேன். என்னன்னு சொன்னேன்னா, அந்த பையில வேறு எதுவும் இருக்கான்னு பாரு மகா அப்படின்னு. அந்த பிள்ளை இருந்துட்டு சொன்னால, இருந்துச்சுன்னா நான் கொண்டாரப்ப கொண்டு வரேன் அப்படின்னால. சரி அப்படின்னு கடைசியில் பார்த்தா அப்படி ஆயிடுச்சு. அப்புறம் ஃபோன் போட்டு சொன்னேன். அப்புறம் பழனி பைபாஸில் வந்து அந்த மகா கூட ஒருத்தவங்க இருந்தாங்களா, அந்த பொண்ணு பேரும் மீனா தானா. அந்த பொண்ணுகிட்ட கொடுத்துட்டு போகிறேன் வாங்கிக்க அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. சரி அப்படின்னு சொல்லிட்டு புக்கை வாங்கிட்டு நேராக வீட்டுக்கு வந்துட்டோம். நம்ம ஃபோன்லேயே கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நகைச்சீட்டு வந்து போய் வந்து கட்டலை, நம்ம வந்து இதுலேயே வந்து கட்ட போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டிவி நம்ம வீட்டில் வந்து மாட்டியாச்சு. இன்றைக்கி தான் வந்து மாட்டினாங்க. அது வந்து கொஞ்சம் நேரம் ஆன்லேயே இருந்தால் தான் ஏதோ பின் நம்பர் வருமா, அதை நம்ம போட்டால் ஆன் ஆகும்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம டிவி மாட்டினோடனே நம்ம வந்து அங்கே போயிட்டோம், திண்டல் போயிட்டோம். அதனால் இப்போ தான் வந்து ஆன் பண்ணி விட்ருக்கேன். கொஞ்ச நேரம் கழிச்சு தான் ஆன் ஆகும்னு சொல்லி சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஆன் பண்ணி விட்ருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.